அருபெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனிப்பெருக்கரணே அருபெரும் ஜோதி சிவையே சிவசிதம்பர ராமலிங்காய பரபரமே நம சர்க்குருநாதா சண்முகநாதா அருப்பெரும் ஜோதி அக தீசாயினமோ ஆர் முகரங்கமக தேசியாயம மாறுமுகரங்கமாக சர்க்குருவேனமும் ஆறு முரங்கமக ஜோதி இனமும் சரவண ஜோதி என நம எல்லா உயிரியின் குற்று வாழ்க்க பருமலை தவறாது பையட்டு முருகன்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை உணவாக வெண்பொங்கல் சம்பாறு வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டேபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாய்த்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான் சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியாபா அம்மா குடும்பத்தார்கள் மூளை கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகானவங்க இருக்கிறது விவசாய குழம்பத்தில் உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் மேற்கொள்வாரையும் வெற்றி அடையணும் குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் வீக்கிறோம் மருந்தா கொடுக்குற வாங்கி பயன் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்கு சங்கம் மோங்காரக்குடியில் துறையூர் திருச்சி கிளை திறனில் வெளியோம் அகத்தீசாயினம ஆறுமுக ரங்கமகாதேசிகாய